நம்ம இலக்கியா சிறையிலுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் வரப்போகிற எபிசோடில் முல்லை முள்ளால் தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த எஸ்எஸ்கே போட்ட பிளானை இந்த எஸ்எஸ்கே வச்சு நம்ம கௌதம் சார் பையனுக்கு முடிக்க போகிறாங்க. இந்த எஸ்எஸ்கே உடைய பணத்தையே வாங்கிட்டு போய் அதை லஞ்சமாக கொடுத்து நம்ம கௌதம் சார் சாயில் டெஸ்ட்டில் பர்மிஷன் வாங்க போகிறாங்க. இந்த பிளான் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கும் மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வரப்போகிற எபிசோடில் நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியம் என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னா இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வரப்போகிற எபிசோடு எப்படி தொடர போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க நம்ம கௌதம் சார் ஆல்ரெடி இந்த எஸ்எஸ்கே கிட்ட சொல்லிட்டாங்க, இப்படி தான் இன்கம் டேக்ஸ் ரைடு வருது, நீங்கள் எல்லாச்சும் பாதுகாத்து பாதுகாத்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த எஸ்எஸ்கே பையனுக்கு மூட்டை மூட்டையாக கட்டி அதை காரில் ஏற்றி அந்த எஸ்எஸ்கேவுடைய வேற ஒரு குடோனில் பையனுக்கு பதுக்கிறதுக்காக அனுப்பி வச்சுட்டாங்க. பின்னாடியே நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. நம்ம கௌதம் சார் வண்டியில் ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. நம்ம இலக்கியா அந்த கார்லேயே பையனுக்கு லிஃப்ட் கேட்டு ஏட்டி ஏறிக்கிறாங்க. நம்ம இலக்கியாவை பார்த்தோன்னே அந்த டிரைவரும் வாயை பொழந்துக்கிட்டு அப்படியே பையனுக்கு உள்ளே ஏற்றிக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம இலக்கியாவை பார்த்துக்கிட்டே அந்த டிரைவரும் வந்து போயிட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் தான் நம்ம வசந்த் பையனுக்கு என்ட்ரி கொடுக்குறாங்க. நம்ம வசந்த் பையனுக்கு ஒரு கொள்ளைக்காரனா அந்த இடத்துல என்ட்ரி கொடுக்குறாங்க. உடனே நம்ம இலக்கியா ஒரு கத்தியை வச்சு ஒரு கன்னை வச்சு ஒரு கன்னை வச்சு இந்த டிரைவருடைய கழுத்தில் பதனக்க வச்சு வண்டி நிறுத்த இல்லை அப்படின்னா சுற்றுவோம் அப்படின்னு மாதிரி சொல்லி மிரட்டுறாங்க. உடனே அந்த டிரைவரும் பையனுக்கு வண்டி நிறுத்துறாங்க. உடனே நம்ம வசந்த் ஓடி வந்து வண்டியில் இருக்கிற அந்த பணமூட்டையை பையனுக்கு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. உடனே அந்த டிரைவருக்கு பையனுக்கு ஒன்றுமே புரியல, இது எல்லாமே ஒரு மூட்டை தானே, இது எதுக்கு திருடுறாங்க அப்படின்னு மாதிரி அந்த டிரைவர் பையனுக்கு எதுவுமே வந்து பண்ணாமல் பொறுமையாக வந்து இருக்காங்க. அதே சமயத்தில் நம்ம இலக்கியாவும் அந்த இடத்துல இருந்து பையனுக்கு பொறுமையை வந்து தப்பிச்சிடுறாங்க. நம்ம கௌதம் சாரும் சரியான நேரத்தில் போயிட்டு அந்த பண மூட்டையை வண்டியில் ஏற்றிட்டு நேராக பையனுக்கு வீட்டுக்கு போயிடுறாங்க. போதுமான பணத்தை அந்த ரெண்டு கோடி ரூபாய் பணத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு மீதி பணத்தை அங்கேயே விட்டுட்டு நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் கிளம்பிடுறாங்க. ஏன்னா நம்ம கௌதம் சாருக்கு பையனுக்கு இப்போ தேவையான பணம் ரெண்டு கோடி ரூபாய். அந்த பணத்தை கொடுத்து சாயில் டெஸ்ட்டுக்கு நம்ம மண் டெஸ்ட்டுக்கான பர்மிஷனை வாங்கிட்டாலே நம்ம கௌதம் சாருக்கு வந்து போதும். அதே மாதிரி தான் வரப்போகிற எபிசோடில் ரெண்டு கோடி ரூபாய் பணத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு மீதி இந்த எஸ்எஸ்கேவுடைய பணத்தெல்லாம் அப்படியே விட்டுட்டு நம்ம கௌதம் சார் பையனுக்கு வீட்டுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா இந்த டிரைவர் பையனுக்கு வெளியே நடந்ததை கூட்டி எடுத்துகிட்டு போயிட்டு அந்த எஸ்எஸ்கே கிட்ட சொல்கிறாங்க, இப்படி தான் உரமுட்டையை ஒருத்தர் வந்து திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த எஸ்எஸ்கே பயங்கரமாக வந்து ஷாக் ஆகுறாங்க. என்ன சொல்கிற, உரமுட்டையை திருடிட்டாங்களா? ஏ அது உர உரமுட்டையே கிடையாது, அது வந்து பண மூட்டை அப்படின்னு மாதிரி சொல்லி டிரைவர்கிட்ட சொல்லும்போது தான் டிரைவருக்கு அது தெரியுது, பண மூட்டையா அப்படின்ற மாதிரி டிரைவர் பையனுக்கு ஷாக் ஆகுறாங்க. இந்த எஸ்எஸ்கே டிரைவரை போட்டு பயங்கரமாக வந்து அடிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் அடுத்து வரப்போகிற எபிசோடில் அந்த பணத்தை கொடுத்து சாயில் டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் வந்து கையெழுத்து வாங்கிட போகிறாங்க. அந்த ஆஃபீஸரும் ரெண்டு கோடி ரூபாய் பணத்தை பார்த்தோன்னே இந்த எஸ்எஸ்கே கிட்ட கூட சொல்லாமல் அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு சாயில் டெஸ்ட்டுக்கான பர்மிஷனையும் வந்து கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் ஏன்னா நம்ம கௌதம் சார் வந்து கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னாக்கா பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறமா நம்ம கௌதம் சாருடைய வளர்ச்சியை இந்த எஸ்எஸ்கே நினச்சாலும் வந்து தடுக்கவே முடியாது. நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியமும் இப்படி போட்ட பிளான் யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரப்போகிற எபிசோடில் நம்ம இலக்கியாவுக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்குது. அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.